Dewald பிரேவிஸை பற்றி ஆர் அஸ்வின் என்னதாங்க சொன்னார்? சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் எதற்கு இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க? இவங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிற தெளிவாக வந்து பார்க்கலாம். டெவால் பிரேவிஸ்ங்கிற ஒரு வீரர் வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஐபிஎல் என்ட்ரியில் ஏலம் எடுத்து போவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து யாருமே ஏலத்தில் எடுக்கல. இவரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தால் 75 லட்சத்துக்கு இவரோட மதிப்பு இருந்தது. இவரை எந்த ஒரு அணியும் முன் வந்து இவர் வந்து வாங்கவே இல்லைங்க. சிஎஸ்கே மட்டும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வந்து விளையாட ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஏலம்லாம் முடிஞ்சு ப்ளஸ் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டீமில் பாதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயருக்கு வந்து இன்ஜுரி ஆகுது, குர்பதீன் சிங் இன்ஜுரி ஆகுது. அவரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 2.2 கோடி. அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா டெவால் பிரேவிஸை வந்து சிஎஸ்கே அணி வாங்கினாங்க. அதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ப்ளஸ் வந்து சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டெவால் பிரேவிஸோட மதிப்பு 75 லட்சம். ஆனால் சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா 2.2 கோடிக்கு வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. Dewald Brevis வந்து பார்த்தீங்கன்னா என்ன விலை கொடுத்து என்ன வாங்கணும் அப்படின்னா நான் எனக்கு இருக்க மதிப்பை விட கொஞ்சம் நீங்கள் வந்து கூடுதலாக பணம் கொடுத்தா தான் பார்த்தீங்கன்னா அவங்க அணியில் விளையாடுவேன் அப்படின்னு வந்து அவர் வந்து ஒரு கண்டிஷனாக போட்டிருக்காரு. ப்ளஸ் வந்து மற்ற அணியெல்லாம் ஓரங்கட்டினதாகவும் ப்ளஸ் சிஎஸ்கே வந்து முன்னு வந்து ப்ளஸ் அதிக பணம் கொடுத்து இவங்களை வந்து இவரை வந்து வாங்கினதாகவும் ஒரு நியூஸ் வந்து பயங்கரமாக பரவிட்டு இருந்தது. அதுக்கெல்லாம் ஒரு தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி தான் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎலோட விதிகள் உட்பட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் டெவால் பிரேவிஸை எடுத்திருக்கோம். ப்ளஸ் குர்பதீன் சிங் என்ன மதிப்பில் அவர் எடுத்தோமோ அந்த மதிப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டெவால் பிரேவிஸை வாங்கியிருக்கோமே தவிர அவருக்கு நாங்கள் ஐபிஎல் விதியை மீறி எந்த ஒரு முறைகேடும் செய்யாமல் செஞ்சு நாங்கள் டெவால் பிரேவிஸை வாங்கலை அப்படின்னு தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ப்ளஸ் அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வீடியோ வந்து மறுபடியும் வந்து அஸ்வின் வெளியிட்டிருக்காரு. அஸ்வின் என்ன ஒரு வீடியோவில் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து டெவால் பிரேவிஸை சிஎஸ்கேனி முறைகேடு செஞ்சு தான் வந்து விலைக்கு வாங்கினாங்கன்னு நான் சொல்லவே கிடையாதுயா. நான் வந்து வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, Dewald Brevis ஒரு நல்ல ஒரு அதிரடியான பேட்டிங், சூப்பராக விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். அவரை சிஎஸ்கே வாங்குறது சிஎஸ்கேக்கு நல்லது. ப்ளஸ் அந்த மாதிரி ஒரு பிளேயர் சிஎஸ்கே விளையாண்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி டெவால் பிரேவிஸோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை மட்டும்தான் நான் வந்து பாராட்டி சொல்லியிருந்தேனே தவிர, நான் இந்த மாதிரி சிஎஸ்கே அணி ஒரு முறைகேடு செஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா டெவால் பிரேவிஸை சிஎஸ்கே அணி வாங்குச்சுன்னு நான் ஒன்று கூட சொல்ல. நான் சொன்ன வீடியோவை தவறாக மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக ரெண்டாவது வீடியோவில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அஸ்வினும் கொடுத்துட்டாரு. அதற்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தக்கல் புரிஞ்சுக்கிட்ட விதம் தவறாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அஸ்வின் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் தக்க அந்த வீடியோக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஐபிஎல் விதிக்கு உட்பட்டு தான் இவர் வந்து எடுத்திருக்கோமே தவிர ஐபிஎல் விதி மீறி எதுவுமே செய்யலை அப்படின்னு தெளிவாக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அஸ்வினும் நான் அந்த மாதிரி எதுவும் சொல்லலைன்னு அவரும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ப்ளஸ் ஆனால் இது ஒரு விவாதமாக பயங்கரமாக பரவல் ஆகிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.